சந்தியா ஜானகி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம மாயா வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சீனுக்கிட்ட எவ்வளோ மோசமாக நம்மளாம் நடந்துக்கிட்டோம். அவன் ஏதாவது ஒரு பொருள் வந்து கொடுத்தானா ட்ரெஸ்ஸு கூட நம்ம தூக்கி விட்டெறிஞ்சிருக்கோமே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாயா ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து காரில் வந்து இறங்குறாங்க. சீனுவை கூட்டிகிட்டு வராங்க. அந்த இடத்துல நம்ம ஜானகி அம்மாவும் ரகுராமும் ஆர்த்தி எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நீ ரெஸ்ட் எடுப்பா, எந்த பிரச்சனையும் தலையிடாத, ஓய்வு தான் உன்னை வந்து தேத்துங்கிற மாதிரி பாசிட்டிவாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் ஜானகி அம்மா வந்து விளக்கு வந்து ஏற்றுறாங்க. இந்த குடும்பத்தில் எல்லாருக்கும் ஏன் இப்படி கஷ்டத்தை வந்து கொடுக்குற, சீனு என்ன பண்ணா, சீனு வந்து பத்மாவோட மணியோட பிள்ளையா இருந்தாலும் அவன் என்னோட பிள்ளையா தான் நான் இத்தனை நாள் வந்து நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல அவனுக்கு இவ்வளோ பெரிய சங்கடமான ஒரு நிலைமையை வந்து கொடுக்காதீங்க, தயவு செஞ்சு அவன் வாழ்க்கையை வந்து மாற்றுங்க, நல்லதாகவே அமையட்டுங்கிற மாதிரி பாசிட்டிவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் நாங்கள் என்னமா பாவம் பண்ணோம், இருபது இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வு திருப்பியும் ஒரு நகலுங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்களே, இதை எங்களால் தாங்க முடியுமா? தயவு செஞ்சு எங்கள் குடும்பத்தை வந்து காப்பாற்றுங்க, உங்களால் மட்டும்தான் முடியும். இன்னொரு வாட்டி சந்தியா வந்து இந்த வீட்டுக்கு பண்ணதை யாரும் பண்ண வச்சிடாதீங்க. சீனு கல்யாணம் நல்லபடியாக வந்து குறித்த ரேட்டில் சாருமதிக்கும் சீனுக்கும் கல்யாணம் வந்து நடக்கணும். அதுக்கு பதிலாக மாயாவுக்கும் சீனுக்கும் கல்யாணம் நடந்துற போது எனக்கு ரொம்ப பயமாக இருக்குங்கிற மாதிரி தான் பட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க நம்ம ஜானகி. ஜோசியரை வந்து பார்க்கறதுக்காக போகிறாங்க. நம்ம பத்மா, பார்வதி, சாருமதி மூணு பேர் வந்து ஜோசியரை பார்க்கறதுக்கு தான் போயிட்டுருக்காங்க. அப்பன்னு பார்த்து சீனோட ஜாதகத்தை தான் ஃபர்ஸ்ட்டில் வந்து கொடுக்குறாங்க. ராஜயோக ஜாதகக்காரங்க, இந்த ஜாதகக்காரன் வீட்டில் இருக்க வரைக்கும் சண்டை சச்சரவு எதுவுமே இருக்காது. அவன் அடுத்த கட்டத்துக்கு போக போகிறான். கல்யாணம் இன்னொரு நிச்சயதார்த்தம் ஆகக்கூடிய நிலமை வந்திருக்குமே, கல்யாணம் ஆல்மோஸ்ட் வரப்போகுதே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ஜோசியரே கல்யாணம் ஆல்மோஸ்ட் நடக்க போகுது, அதுதான் வீட்டில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைலாம் வந்துகிட்டு இருக்கு. நீங்கள் சொல்கிறதுக்கும் இந்த ஜாதகக்காரனுக்கும் நடக்கலாம் வாய்ப்பே இல்லை. நீங்கள் சொன்னால் எல்லாமே நடக்கும். சீனுக்கும் ஒரு பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணேன்னு சொன்னீங்கல்ல, அந்த பொண்ணோட ஜாதகம் இருக்கான்னு கேட்குறாங்க பத்மா கிட்ட. இல்லைன்னு சொல்லிடுறாங்க. நான் கொண்டு வந்திருக்கேன்னு பார்வதி சொன்னோன்னே அப்படியே குட்டி கழிச்சு பார்க்குறாங்க. யாருங்க இந்த சம்பந்தம் வந்து ஃபிக்ஸ் பண்ணது அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே தூக்கி வாரி போட்டது பத்மாக்கும் பார்வதிக்கும் நம்ம சாருமதிக்கும். ஏன் என்னாச்சு? இந்த பொண்ணால தான் சீனு வந்து பாதிக்கப்படுறாங்க, இந்தந்த விஷயம்லாம் நடக்கும் அப்படின்னு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல பார்வதி கிட்ட, என்னங்க நிச்சயதார்த்தம்லாம் நடந்துருச்சு, ஒவ்வொரு ஜோசியரும் ஒவ்வொரு மாதிரி சொல்றீங்க, நடந்தா நல்லதுன்னு சொன்னாங்க, அது சாருமதியோட ஜோசியர் யாரும் கொண்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியர் தான், கட்டம் சரியில்லாதப்ப கோத்து விடுறதுக்குன்னு அந்த இடத்துல அவரே வந்து சொல்கிற மாதிரி கூட இருந்திருக்கும், அதனால் நீங்கள் புரிஞ்சுக்கங்க, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிருங்க நிப்பாட்டிருங்கன்னு மூச்சுக்கு முந்நூறு வார்த்தை வந்து சொல்கிறாங்க ஜோசியர். என்ன ஜோசியரே வந்ததுலேருந்து நல்லதாக சொன்னீங்க, கட்டம் சரியில்லை, இனிமேட்டு கல்யாணம் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் வந்து வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நான் என்ன சொல்கிறதுன்னு தெரில, கேட்டால் கேளுங்க, இல்லை கேட்க மாட்டேன். இந்த பொண்ணுக்கும் உங்கள் பையனுக்கு தான் கல்யாணம் வந்து நடந்துச்சுன்னா அது நடக்க வாய்ப்பே இல்லை. எப்படி இருந்தாலும் தலைகீழ நின்னாலும் உங்கள் வீட்டுக்கு மருமகளா இந்த பொண்ணு வரமாட்டா. ஏன்னா உங்களோட பையனோட கட்டம் ரொம்பவே ஸ்ட்ராங்காக அற்புதமான ஜாதகக்காரன். அந்த ஜாதகக்காரன் இருக்கிற போதே இந்த பொண்ணெல்லாம் உள்ளுக்குள்ளே வர வாய்ப்பே இல்லை, பார்த்துக்கங்கன்னு சொல்லி ஜாதகத்தை வந்து கொடுத்துட்டு அப்படியே வெளில வந்து போகிறாங்க. எனக்கு எதை பற்றியும் கவலை இல்லை, ஆனால் என்னால் தான் சீனுக்கு இது மாதிரி பிரச்சனை வருதுன்னு நினைக்கிறப்ப எனக்கு மனசுக்கு வந்து ரொம்பவே வந்து உறுத்தலாக இருக்குங்கிற மாதிரி வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சாருமதி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட போறீங்களா பத்மாட்டியும் பார்வதிக்கிட்டையும் கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம சாருமதி. அப்படியெல்லாம் இல்லை, அதானே பார்த்தேன், நிப்பாட்டிட போறீங்க, ஏற்கனவே வந்து உங்கள் மேலெல்லாம் நான் உச்சக்கட்ட கோவத்தில் இருக்கேன், கல்யாணம் முடியட்டும், நான் யாருன்னு கூடிய சீக்கிரம் நிரூபிக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு, எங்கள் அப்பாவையா வந்து அவமரியாதைப்படுத்துறீங்க, உங்களெல்லாம் சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க சாருமதி அந்த இடத்துல. இருப்பினும் என்னால் தான் சீனுக்கு இது மாதிரி ஆகுதுன்னு நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சாருமதி. வீட்டுக்கு வந்துடுறாங்க. மாயாவையும் தனலட்சுமியும் காலேஜில் கொண்டு போய் விடணும், நான் போயிட்டு வந்துட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க காரில். ரெண்டு மூணு நாளைக்கு நீ ரெஸ்ட் எடு, வீட்டை விட்டு எங்கேயும் போகாத, அந்த வேலையெல்லாம் சிவராம் பார்த்துப்பாங்கிற மாதிரி ரகுராம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பார்வதிக்கு வந்து இதை நினச்சிக்கிட்டே இருக்காங்க. எங்கடா நான் சொன்னதுனால தான் இந்த பொண்ணு வந்து இந்த வீட்டுக்கு வந்தா, இந்த பொண்ணுக்கு கல்யாணம் நடக்காமல் போயிடுச்சுன்னா அந்த குடும்பத்தில் ஏற்கப்பட்ட அசிங்கமாக அவமானமும் வந்துருமேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பார்வதி. பத்மாவுக்கும் மூச்சு பேச்சு இல்லாமல் மயக்கம் போட்டு கீழே வந்துட்டாங்க. அப்பன்னு பார்த்து மணியும் அவங்க பையனும் டாக்டர்கிட்ட வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. டாக்டர், இவ அடிக்கடி டென்ஷன் ஆயிடுறா, ஏதோ ஒரு விஷயத்த மண்டையில போட்டு திணிச்சிக்கிட்டே இருக்கா, அதனால தான் இவளுக்கு உடம்பு சரியாமல் ஆகுது. அச்சோ, மண்டையில் அதெல்லாம் ஏற்றிக்கவே கூடாதுங்க, யாரும் கெட்டது சொன்னாங்கன்னா அப்படியே பாஸ் அண்ட் க்ளோட் மாதிரி அதை அப்படியே விட்டுறணும். அப்படியே நம்ம மண்டையில் ஏறுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு நல்ல சாங்காக போட்டு இல்லை உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த செஞ்சு அதை அப்படியே டைவர்ட் பண்ணிடணும். அதை விட்டுட்டு இது மாதிரிலாம் பண்ணாதீங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல மருத்துவர். இப்போ மண்டையில் போட்டு ஏற்றிக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், அதனால் பிரச்சனை தான் வரும். அதனால் தயவு செஞ்சு இது மாதிரி பண்ணாதீங்க. இது மாதிரி வந்துச்சுன்னா பிபி வந்தால் சுகர் வரும், சுகர் வந்தால் இது வரும், அது வரும்னு சொல்லிக்கிட்டு அடிக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. பத்மா கொஞ்சம் பார்த்து உஷாராக இருமா அப்படின்னு சொன்னோன்னே முறைக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பத்மா. பார்த்தீங்களா டாக்டர், எனக்கு இது மாதிரி சின்னதாக தலைவலி கூட வந்ததில்லை, ஏன்னா நான் தலையில் எதையுமே ஏற்றிக்க மாட்டேன். ஆனால் இவ அப்படி இல்லை டாக்டர், இப்போ கூட முறைக்கிறா பாருங்களேன், இதனால தலை தானே வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உங்கள் ஹஸ்பண்டு மாதிரி ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது செக் பண்ணுறாங்க. நிரந்தரமாக இருக்க வாய்ப்பு இல்லை, அவங்க மனசில் ஏதோ ஒரு குழப்பம் இருக்குது, அந்த குழப்பத்துக்கு விடை கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனைலாம் வராமல் இருக்குன்னு மூணு பேர் வெளில வந்துடுறாங்க. சீனு, மணி, பத்மாலேருந்து எல்லாரும் திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பத்மா மட்டும் கேட்குறாங்க, அவங்க அப்பா இல்லாதப்ப மணி வந்து மருந்து மாத்திரை வாங்குறதுக்காக வெளில வந்து போயிருக்காங்க. ஏன்பா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், உனக்கு சாருமதியை பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? பெரியவங்க நிச்சயதார்த்தம் பண்ணியிருக்கீங்கம்மா, நான் பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிற விஷயம்லாம் இங்கே கண்டென்ட்டே இல்லைம்மா, தேவையில்லாத விஷயமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்பா ஏன் அப்புறம் அவகிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேங்கிற? நான் ஏம்மா அவகிட்ட பேசணும்? பேச வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. ஏன் எனக்கு ஒன்றும் புரியலையே, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி பேசலாம் கூடாதுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்பா இந்த காலத்தில் எல்லாரும் எப்படி எப்படிலாம் இருக்காங்க, பொண்ணுக்கிட்ட பேசினா நான் குறைஞ்சா போயிடுவேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. அம்மா விடுங்கம்மா, ஏன்பா வேற எந்த காரணமும் இல்லைல்ல? அப்படியெல்லாம் எதுவும் இல்லைம்மா, பெரியவங்க ஒன்னையும் சரி மாமாவையும் அசிங்கப்படுத்திட விட்டுற மாட்டேன். நீங்கள் சொன்ன பொண்ணு கழுத்தில் கண்டிப்பாக தாலி கட்டுவேன். நமக்கு நம்மளோட குடும்பத்தோட கௌரவம் தான் பெருசுமா, மற்றபடி வேற எதுவும் முக்கியம் இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க நம்ம சீனு. வேற எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, எப்படிம்மா இருக்கும், அதான் இல்லைன்னு சொல்கிறேன்லம்மா அப்படின்னு சொன்னோன்னே பட்டமாயிடுறாங்க நம்ம பத்மா. இவ்வளோ நேரம் அது சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் சீனோட தகவல்லாம் கேட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் ரிலாக்ஸ் ஆகுறாங்க. நீ இப்படி ஒரு வார்த்தை சொல்லுவேன்னு நினச்சி கூட பார்க்கலப்பா, எனக்கு ரொம்ப ஆனந்தமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. இப்போ தான் நீ நிச்சயம் வந்து எங்கள் வளர்ப்புப்பா, நீ தப்பு பண்ண மாட்டேன்னு நல்லாவே தெரியும். அம்மா ஏதாவது தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்டு உன் மனசுக்கு சங்கடப்பட்டிருந்தா மன்னிச்சிருப்பா அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, இப்படியெல்லாம் கேட்கணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லை, என்கிட்ட தானம்மா கேட்ட, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி பாசிட்டிவாக பேசுகிற மாதிரி காட்டி இந்த எபிசோட வந்து அருமையாக மாசாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.